வணக்கம் என் தமிழ் சொந்தங்களே. ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு விதமான சாப்பாடோட உங்களை சந்திக்கிறேன். மகிழ்ச்சி. நீங்கள் தரக்கூடிய ஆதரவு மேலும் மேலும் என்னை சமைக்க தூண்டுது. அந்த வகையில் இன்றைக்கு எங்களுடைய பாரம்பரிய உணவுகளை தவிர்த்து மேற்கத்திய உணவு ஒன்றை செய்யலாம்னு சொல்லி என்னுடைய மனைவியார் சொல்லி தந்திருக்கிறார். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு fish, அதாவது மீனும் மரக்கறிகளையும் சேர்த்து ஒரு சாப்பாடு. இது வந்து சால்மன் வெட்டி உப்பு தூள் மஞ்சள் தூள் போட்டு பிரட்டி வச்சிருக்கு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரோக்கோலி இருக்குது. ப்ரோக்கோலி வந்து உடம்புக்கு நல்லா. அதே மாதிரி இங்கே வெங்காயம், பப்பரிக்காய், அதே மாதிரி காளான் வச்சிருக்குது. இது என்ன மாதிரி செய்கிறன்றதை பற்றி இப்போ பார்ப்போம். முதல்ல வந்து அடுப்பை மூட்டணும். அடுப்பை மூட்டி அடுப்பு சாதுவாக கொதிச்சு வரைக்கல கொஞ்சம் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் வந்து குளிர் நாடுன்றபடியே தேங்காய் எண்ணெய் தேங்காய் கட்டியாக இருக்குது. ஆனால் அதை உள்ளே போட்டோம்னு சொல்லிச்சுன்னா அது ஒரு கொஞ்சம் என்னென்னு சொன்னால் மீனில் வந்து எண்ணெய் தன்மை இருக்குது. அதனால் நீங்கள் கணக்கு எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. கொஞ்சம் எண்ணெயை போட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் எண்ணெய் சட்டி சூடாகி வேற அந்த எண்ணெயை வந்து ஃபுல்லாக எல்லா இடமும் இருக்கா சாதுவாக கொஞ்சம் உள்ளி போடுறோம். உள்ளி சாதுவாக உள்ளியில் சூடு பிடிச்சிட்டு நல்லா பொரிய விடக்கூடாது. ஒரு பச்சை தன்மையாக இருக்குது. அந்த வாசம் வந்த உடனே என்ன செய்யணும், வெட்டி கழுவி வச்சிருக்கிற ப்ரோக்கோலியை வந்து இதுக்குள்ள போடுவோம். ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி, ஏன் கொஞ்சம் தண்ணின்னு சொன்னால் இல்லாட்டி அடி பிடிச்சி போயிடும், கறியிடும். அது கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு ஒன்றும் செய்ய தேவையில்லை. அப்படியே ஒரு தேவையான அளவு உப்பு, ஒரு கொஞ்சம் அந்த உப்பு மேலால் தூவினீங்கன்னா அந்த ப்ரோக்கோலியில் உப்பு சேரும். சேர்ந்த பிறகு சாதம் ஒருக்கா திரும்ப ஒருக்கா திரட்டி போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் மூடி ஒரு மெல்லிய அவியல் அவிஞ்சோன்னா எடுத்துருவோம். நல்லா அவிஞ்சோன்னா டேஸ்ட் இல்லை, கொஞ்சம் அவிஞ்சோன்னா எடுத்துருவோம். அவியட்டும். இப்போ வந்து மீன் இங்கால பொரிஞ்சோன் இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா அந்த மீனில் இருக்கிற எண்ணெய் வந்து கீழே விழுந்து அதுலேயே பொரியுது மீன். இப்போ வந்து சல்மனை தூக்கி சாறுவை மற்ற பக்கத்துக்கு திரட்டி விடணும். இந்த சாப்பாடுகள் சுவையாக வர்றதுக்கு இந்த அடுப்பு சரியான இம்பார்ட்டன்ட். அடுப்பை வந்து நீங்கள் கணக்கான கீழே வைக்கணும். கொஞ்சம் கூட்டிங்கன்னா டக்குன்னு எரிஞ்சிடும். அதெல்லாம் முக்கியம். எனக்கு அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கின்றபடியாக நான் கணக்கான சூட்டில் விடுறேன். வாவ், பார்த்தீங்கன்னா ப்ரோக்கோலி நல்லா பதமாக வந்துட்டு. இனி ப்ரோக்கோலியை இறக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ், அதே மாதிரி தான் ஒரு சொத்து வெங்காயம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், பப்பரிக்காய் ரெண்டையும் போட்டு கொஞ்சம் எண்ணெயில் வதக்கணும். வெஜிடபிள் மிக்ஸ் முடிஞ்சுது.